Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். பச்சரிசி மாவு வச்சு நம்ம snacks recipe செய்யலாம். அதுக்கு இன்றைக்கி நான் மாவு எடுத்துருக்கேன். பச்சரிசி மாவு கொஞ்சமாக எடுத்தால் போதும். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. வெந்நீர் சூடானதும் சூடான வெந்நீர் எடுத்து ஊற்றி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம எந்த ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் அந்த மாவு வந்து வெந்து எடு வெந்து போகும், வேகாமல் இருக்காது. வெறும் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா மாவு வந்து சப்புன்னு இருக்கும். வெந்நீர் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக எடுத்து இடியாப்பம் செஞ்சுட்டு மீதி இருக்கிற மாவில் தான் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெந்நீர் ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணணும். நம்ம இடியாப்பமும் இந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் நம்ம கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை இடியாப்பத்துக்கும் நம்ம இதே மாவை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு எதுவும் கொழுக்கட்டை செய்யணுனாலும் இதே மாவு நம்ம யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ நான் இடியாப்பம் செய்ய போகிறேன். இடியாப்பம் செஞ்சுட்டு மீதி இருக்கிற மாவில் நம்ம கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம். மாவு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இடியாப்பத்துக்கு இதே மாதிரி நல்லா பிணைஞ்சி இடியாப்ப குழலில் வச்சு நீங்கள் இடியாப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவில் நிறைய நம்ம ஸ்நாக்ஸ் செய்யலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த மாவு நல்லா பிணைஞ்சி எடுத்தாச்சு. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. ஓமம் இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் மாவை எடுத்து இடியாப்பம் செஞ்சாச்சு. மீதி இருக்கிற மாவில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம சூடாக இருக்கிற வெந்நீர் சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்க வெந்நீர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியும் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எண்ணெயில் தான் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால் மாவு வெந்துடும். இப்போ இதை நான் வெந்நீர் ஊற்றி பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பிணைஞ்சு எடுத்த மாவை நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சேர்த்தாச்சு. மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. அப்போ தான் நமக்கு அந்த கலர் கிடைக்கும். வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு என்ன வேணும்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நல்லா கட் பண்ணுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா பிணைஞ்சி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மாவு வந்து ஸ்நாக்ஸ் செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட் இருக்காது. இப்போ இந்த நல்லா மாவை ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் சேர்த்ததுனால நல்லா சாஃப்டாகிடுச்சு. இனிமேல் இதை நம்ம குட்டி குட்டி பால் ஷேப்பில் வேணாலும் நீங்கள் உருட்டி போட்டுக்கலாம். இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுதேன். இந்த பிளேட்டில் நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் ஏதாவது தடவிட்டு அதுக்கு மேலே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த மாவை நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்து வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்துட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம செவ்வகமாக ஷேப் வேணுமோ அப்படி இல்லை சதுரமான ஷேப்பு, உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம குறுக்கு கட் பண்ணிவிட்டு மீதி இருக்க எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பிளேட்டில் வச்சுருக்கிறதுனால அங்கே இங்கேயும் நவுளுது. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இப்போ திருப்பி வச்சுட்டு இன்னொரு வாட்டியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற குட்டி குட்டி பீஸெல்லாம் எடுத்து நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டி பால் ஷேப்பு இல்லைன்னா வேறு எந்த ஷேப்பு வேணுமோ நீங்கள் எடுத்து ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெயில் தான் பொரித்து எடுக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பொரித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இருக்கலாம், இதில் ஒவ்வொரு பீஸாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் போட்டு பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு அப்படின்னா மீதி இருக்கிற எல்லா பீஸையும் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உருட்டி ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டியாகவும் சரி பெருசாகவும் சரி முறுக்கு ஷேப்புக்கு நல்லா ரோல் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். உங்கள் இஷ்டம்தான், உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இன்னொரு மாவையும் இதே மாதிரி உருட்டி எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் பேனுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெறும் பச்சரிசி மாவு மட்டும் தான் சேர்த்துருக்கோம், நம்ம வேறு எந்த மாவும் சேர்க்கலை. இதுவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். எல்லோ கலருக்கு நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். காரத்துக்கு வத்தல் சேர்த்தாச்சு. இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறணும். நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வர்றப்ப நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு திருப்பி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஒன் சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இன்னொரு வாட்டி திருப்பி போட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் ரெண்டு சைடும் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். ஈவ்னிங் ஸ்நாக்ஸ் recipe நமக்கு பச்சரிசி மாவில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான ஈவ்னிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி பச்சரிசி மாவு இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.